அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்துங்க, நாட்டு எருமைங்க, 8 மாதம் சினைங்க, கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து 4 + 3 7 லிட்டர் கறவை கறக்குங்க. மாடு தெளிவான ஒரு நாட்டு எருமை. பால் தேவைக்காக தேடிட்டுருக்கிறீங்க, எருமை வேணும் அப்படின்னு தேடிட்டுருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அதாவது பூ வர்றதுக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. பின்னாடி வந்து பூ தெள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க எருமைகளுக்கு, அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோங்க. பால் வந்து 4 + 3 7 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. நல்ல ஒரு தெளிவான நாட்டு எருமை. விற்பனை விலை வந்து 45,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைகளில் வார வாரம் வியாழக்கிழமை அதிகாலை 2 மணிலேருந்து காலை 10 மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய சந்தையில் எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நல்ல விலை போயிட்டுருக்குதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலப்பின மாட்டுப்பால் வாங்குறதுக்கு பதிலாக எருமை ஒன்று வாங்கிக்கலாம், வீட்டுக்கு வந்து எருமைப்பால் தேவைப்படுது குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் எருமை விரும்பி வாங்குறாங்க. அதனால் நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் எருமை பதிவு வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோங்க. நல்ல தெளிவான நாட்டு எருமை, 4 3 7 லிட்டர் கறக்கும், 8 மாதம் சினை, பூத்தள்ளுதலுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காம்புகள் நாலுமே நல்லா ஓர்ஸாக இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. மூக்கு அரியலைங்க. உங்களுக்கு எருமை வேணும், நாட்டு எருமை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நோய் மேலாண்மை அப்படிங்கிறது நாட்டு எருமைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எருமைகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. அதிகபட்சம் வெயிலில் இருந்ததுன்னா காய்ச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமாரி நோய் தாக்குதல், அம்மை தாக்குதல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் எருமை மாடுகளுக்கு கிடையாதுங்க. அதுவும் நாட்டு எருமைகளுடைய எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விலை 45,000 ரூபாய்ங்க. இரண்டாவது விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் 6 மாதங்களான சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த ஜோடி காளை கன்றுகள்ங்க. தெளிவான ஜோடி காளை கன்றுகள்ங்க. 6 மாதங்கள் வயசாகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டுமே பால் மறந்த காளை கன்றுகள் தான். உங்களுக்கு ஜோடியாக தேவைப்படுது, மயில காளை கன்றுகள் தேவைப்படுது, சுழி சுத்தத்தில் நல்ல குவாலிட்டியான கன்றுகளாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த இரண்டு கன்றுகளும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. வயசு 6 மாதம், சுழி சுத்தம், காங்கேயம் ஜோடி மயிலை காளை கன்றுகள், விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்போது வேண்டான்னு தோணுது அப்படின்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. நிறைய நண்பர்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு நாள் கழித்து, 2 நாள் கழித்து வண்டியில் போகும்பொழுது ஏதாவது ஒரு சூழல்னால அந்த மாடோ கண்ணோ வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. பதிவு பாருங்கள், பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள், வேண்டான்னா அரை மணி நேரத்தில் கால் பண்ணி சொல்லி அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கோங்க. கால்நடை தீவனங்களும் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ரெண்டு தீவனமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நம்ம ஊர்லேருந்து 100லேருந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. தெளிவான தீவனங்களை வந்து 2 வருஷமாக நம்ம பண்ணுறோமுங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோங்க. 6 பொருள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்கில் வர 30 நாள் கெடாமல் இருக்கிற ஈரப்பதமிக்க தீவனம் 570ங்க. இன்னொரு தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 90 நாட்கள் கெடாது, 45 நாட்கள் இருக்கக்கூடிய 45 கிலோ எடையில் இருக்கக்கூடிய ட்ரை தீவனம் 18 பொருட்கள் கலந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா 1100ங்க. ஒரு மூட்டை வேணா கூட இதில் ஒரு மூட்டை அதில் ஒரு மூட்டை சாம்பிளுக்கு கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். மாதத்துக்கு 3 முறை, 10 நாளுக்கு ஒரு முறை நம்ம வாகனம் டெலிவரிக்காக வந்துகிட்டே இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு சாகிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல குவாலிட்டியான கன்று தானுங்க. இருந்த இடத்துல ஆட்களோட பராமரிப்புனால கண்ணை வந்து ரொம்ப இலக்கி விட்டுட்டாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 30 நாள் ஆச்சுங்க. வந்தன்னைக்கு எலும்புகள் எல்லாம் தெரிஞ்சுது. இன்றைக்கி வந்து ஒரு குடல் புழு நீக்கம் பண்ணி முறையான அடர் தீவனம் கொடுக்கறதுல கொஞ்சம் எலும்புகள்லாம் மறைஞ்சு கன்று வந்து நல்லா தேறிக்கிச்சுங்க. தெளிவான சாகிவால் கன்று, கிடாரி கன்று, தாய்மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறக்கூடிய பண்ணையில் இருந்தது தாங்க. ஆட்கள் வந்து முறையான குடல் புழு நீக்கம் பண்ணாமல், கன்றுகளை சரியாக அவிழ்த்து விடாமல் அந்த மாதிரி சூழலில் கன்றுகளை வந்து இளைக்க விட்டுட்டாங்க. நல்ல கன்று, சாகிவால் கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 to 12 மாதங்கள் ஆகுதுங்க. சாகிவால் கன்று, கிடாரி கன்று, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குது, தொப்புல இறக்கம் இருக்குதுங்க, காம்புகள் ஓர்ஸ் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, ஜெட் பிளாக் காரிங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று, காளை கண்ணுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் தான் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலைச்சனிலே ரொம்ப நல்ல குணமுங்க. கிடாரி ரொம்ப பொறுமை, நல்ல முகக்கூறுங்க. கண் அருமையான கண், காளை கன்று, மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. 100ல் ஒரு மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தொந்தரவு பண்ணாமல் கறவைக்கு வந்து தலையீத்தில் இடமாறுதல் ஏற்பட்டால் கூட கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. இதை பொறுத்த வரைக்கும் கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நேரம் ஒரு 1.5 லிட்டருக்கு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். ரெண்டு பால் பல் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. ரெண்டு பல் காங்கேயம் காரி கிடாரி. கண் வந்து ஒரு வாரமான காரி கன்று, காளை கண்ணுங்க. காரி காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து மயிலையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் கால் எடுக்காமல் ரொம்ப பொறுமையாக நிற்கிதுங்க. பால் தேவைக்காக காரி மாடு எதிர்பார்க்குறீங்க, காளைக்கண்ணோட கன்று நல்ல குவாலிட்டியான காளைக்கண்ணுங்க. நேரம் ஒரு 1.5 1.5 லிட்டர் கறவை கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து கறந்து பார்த்து வாங்கணுன்னா கூட தாராளமாக நீங்கள் வந்து கறந்து பார்க்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. விலை குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 காம்புலையும் தெளிவாக பால் வருங்க. ஒரு காம்பில் மட்டும் ஒட்டு காம்பு இருக்குதுங்க, அதுலேயும் பால் வருங்க. அதனால தான் இதனுடைய விற்பனை விலை 38,000 குறிப்பிட்டிருக்கிறோங்க. இந்த காரி மாடு சந்தை மதிப்பாகவே 30,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. கன்றுக்குட்டி 5,000 ரூபாய்க்கு விற்குங்க. வளர்ப்புக்குன்னு தனி விலை போடலை. நம்ம 3 காம்பில் தெளிவாக கறந்துட்டு கூட அந்த ஒரு காம்பு கண்ணுக்கு விடலாம். 4 காம்பில் பீச்சர்னாலும் பீச்சலாமுங்க. 4 காம்புலையும் தெளிவாக பால் வரும். ஒரு காம்பில் ஒரு ஒட்டு காம்பு மேலே இருக்குதுங்க, அதுலேயும் பால் வருங்க. மற்றபடி எந்த குணத்துலையும் எந்த தப்பு இல்லாத மாடு. குண்டா கீழே வச்சும் கறக்கலாம், கையில் வச்சும் கறக்கலாம். பூங்காம்பு தலைச்சனில் காரியில் இவ்வளோ குணமாக இருக்கிற மாடுகள் வந்து 1000ல் ஒரு மாடு தான் நம்ம சொல்ல முடியுங்க. கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட காளைக்கன்று டாப் கிளாஸான காளைக்கன்றுங்க. குறைஞ்சபட்சம் காளைக்கன்று வந்து ஒரு 12 ரூபாயிலேருந்து 15 ரூபாய்க்கு விற்கலாம். மாடை சந்தை மதிப்பாக 30 ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. கறந்துட்டு விற்றாலும் லாபத்துக்கு விற்கலாமுங்க. வளர்ப்புக்கு போகணும், ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு தெளிவாக ஒரு மாட்டை வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காரியை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை 38,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க. 25 நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. நேரம் 2 லிட்டர் கறவை தெளிவாக கறக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. மாட்டுக்கு கூடுதலான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கோபுர சுழி இருக்குதுங்க. கோபுர சுழி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கொம்புகளுக்கு நடுவாண்ட முன் திமில்ல நம்மளை பார்த்த மாதிரி இருக்கிறது தான் கோபுர சுழிங்க. அந்த மாதிரியான சுழி அமைப்பு இருக்கக்கூடிய மாடுகள் ஒரு 1000 மாட்டுக்கு ஒரு மாடு கூட வர்றது இல்லைங்க. நம்ம ஒரு வியாபாரத்தில் இந்த ஒரு 10 வருஷத்தில் ஒரு 3 மாடுகளை தான் இந்த மாதிரி கடந்து வந்திருக்கிறோம். அதனால் உங்களுக்கு கோபுர சுழி உள்ள காங்கை மாடு மயில காலக்கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் பூங்காம்பில் நேரம் ஒரு 2 லிட்டர் கறவையில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான மாடுங்க. பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, கண் அருமையான கண், காலை கண்ணுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் ஈத்துங்க. கண்ணு காலை கண்ணு, பூங்காம்பு, தமிழமைப்பு அருமையான தமிழமைப்புங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பூங்காம்பாக இருக்குது, கறவைக்கு எவ்வளோ ஒழுக்கமாக இருக்குதுன்ட்டு. விலை 58,000, கோபுர சுழியோடு இருக்குது. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 45 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது காலையில் 4 சாயங்காலம் 4 கறவை சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது 4 3 ஒரு 7 லிட்டர் கறவை கறக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். 6 பல்லு ரெண்டாம் நீத்து, ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸு. கன்று வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் ஆன கிடாரி கன்று. அதுவும் பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கண்ணாக தான் வரும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ரொம்ப பொறுமையான குணம். மாடு நல்ல தோல் நைஸு, நல்ல காம்போர்ஸு, கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. வந்து 2 நேரம் பீச்சு பார்த்து கூட நீங்கள் கொண்டு போகலாமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது 4 + 4 8 லிட்டர் கறவை வரும்னு சொல்கிறாங்க. ஒரு 7 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. நல்ல குவாலிட்டியில் பல்லு பாக்கியில் கிடாரி கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் லோ பட்ஜெட்டில் மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சந்தை மதிப்பாகவே மாடு ஒரு 30,000 ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி இன்றைக்கி பிரித்து விற்றாலும் 10,000 ரூபாய்க்கு விற்குங்க. ரெண்டுமே 40,000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட விற்கும். நம்ம வளர்ப்புக்குன்னு தனியான விலை எதுவும் நம்ம சொல்லலை. ஏன் இந்த விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப ஒரு வீடியோ பதிவில் சொல்கிறோம் அப்படின்னம்னா, நம்மகிட்ட மாடு வாங்குறவங்க இல்லை வந்து வெளியிலேருந்து தொலைபேசி அழைப்புகள் மூலியமாக நம்மளை கேட்குறவங்க பாலை கறந்துட்டு விற்பனை செஞ்சால் இந்த மாடு எவ்வளோக்கு விற்கும், நாங்கள் போடுற முதல்ல எங்களுக்கு எவ்வளோ பணம் போகும், இல்லை எவ்வளோ சேர்ந்து விற்கும், இல்லை அசலுக்கு விற்குமான்னு திரும்ப திரும்ப எல்லாருமே கேட்குறதுனால தான் இன்றைக்கி என்ன மதிப்புங்கிறத நம்ம சொல்லி பதிவாக போட வேண்டிய சூழலாக இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் குறைந்த விலையில தான் நம்ம கன்று மாடுகளை கொண்டு வர்றோம். வீடியோ பதிவாகவும் போடுறோம். சுழி பல்லு எல்லாமே செக் பண்ணுறோம். அட்வான்ஸ் பண்ண போதும் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுறேன்னு சொல்கிறோம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் கூப்பிட்டு சொல்லி அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறோம். இந்த மாடு நீங்கள் வந்து கறந்து பார்க்குறீங்க, 3 லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்காமல் இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் வீட்டுக்கு நேரில் வந்து கறந்தால் கூட அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாலுக்கு நிற்கலன்னா அட்வான்ஸை திரும்ப கொடுத்துர்லாமுங்க. இந்த உத்தரவாதங்கள் நம்ம கொடுக்குறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. விலை 45,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கண் வந்து 3 நாள் ஆன காளை கண்ணுங்க. கண் வந்து நாட்டுக்கன்று தானுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரொம்ப பூங்காம்புங்க மாடு. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். ஒரு 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதும், கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். இது கன்று போட்ட அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. பொறுமையான மாடு, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பூங்காம்பு, நல்ல தமிழ் அமைப்பு. பாலோட அளவில் நேரம் ஒரு 4 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. கன்று சீம்பால் மாறுற வரைக்கும் நம்ம காலையில் 1 கிலோ நாட்டு சர்க்கரை, சாயங்காலம் 1 கிலோ நாட்டு சர்க்கரை ஒரு 10 to 12 litre தண்ணியில் கலந்து ஒரு 50 கிராம் கல் போட்டு கொஞ்சமாக வந்து உமித்தவிட மேலே தூவி விட்டு நம்ம தவிடு வைப்போமுங்க. ஏன்னா மடி வீக்கம் வந்துடக்கூடாது, சொரப்பாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சீம்பால் வந்து வீடியோக்காக நம்ம எடுக்கிறோம். மற்ற நாட்களில் கன்று கொஞ்சம் முக்கால் வயிறு கிட்ட ஊட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா மீதி இருக்கிற சீம்பாலை மட்டும்தான் நம்ம கறக்குறோங்க. ஏன்னா நம்ம சீம்பால் ஊட்டினா தான் கன்றினுடைய வலுவு தெளிவாக இருக்கும். ரொம்ப வயிறு நம்ம வயிறு புடைக்கிற அளவுக்கு கண்ணை ஊட்ட விடக்கூடாதுங்க. ஏன்னா செரிமான கிளைமேட் இப்படி இருக்கிறனால செரிமானத்தில் தொந்தரவு வந்துடுங்க. அதே மாதிரி கன்றுகள் மண் சாப்பிடாம கண்டிப்பாக பார்த்துக்கணுங்க. கன்று ஈனிய மாடுகளுக்கு, ஈனம் தருவாயில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நம்ம சொல்கிற ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு ஈத்து எடுத்துக்கிச்சு அப்படின்னா மாட்டை வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் தரையாக இருக்குது, ரப்பர் மேட் போட்டிருக்கிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இதே ரொம்ப மண் தரையில் மாடு வந்து ஈத்து எடுக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூலங்களை சுற்றி தூவி விடுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் வந்து கோலையோடு போட்ட உடனே கண் வந்து மண் அப்படியே ஃபுல்லாக அப்பிக்குதுங்க. அந்த கோலையை மாடுகள் வந்து கண்ணை தொடச்சி நக்கிறதுக்காக ஃபுல்லாக சாப்பிடும்போது அந்த கோலையோடு சேர்ந்து மண்ணும் உள்ளே போய் சில மாடுகளுக்கு வந்து 50 கிராம்லேருந்து 1/4 கிலோ அளவுக்கு மண் உள்ளே போயிடுதுங்க. அது வந்து உடனே செரிமானத்துக்கு வராமல் மாட்டுக்கு செரிமான கோளாறு ஏற்பட்டு மாடுகளுக்கு காய்ச்சல் வர்றது, பால் குறையிறது, இந்த மாதிரி வயிற்றை கட்டிக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உருவாக்குதுங்க. எளிமையான வழி, ஈத்தெடுக்குதா மாடு கட்டுற இடத்துல கூலங்களை தூவி விட்டு கொஞ்சம் மண்ணை வந்து இல்லாத மாதிரி பண்ணணும். இல்லை கன்று போட்ட உடனே ஒரு 2 சாக்கை வந்து கித்தான் சாக்கை போட்டு கண்ணை தூக்கி அந்த சாக்கு மேலே வச்சிட்டோம்னா போதும். மாடு வந்து அந்த கோலை நக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மண்ணோடு சேர்ந்து கோலை நக்குவதால் மாட்டுக்கு தொந்தரவுகள் ஏற்படுதுங்க. ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் அந்த மாடு வந்து அந்த ஈத்தில் பால் குறையிறதுக்கு ஒரு காரணமாக மாறிடுதுங்க. போன ஈத்து நல்லா கறந்தது, ஏன் இந்த ஈத்து கறக்கலைன்னா இதுவும் ஒரு காரணமாக மாறுங்க. நஞ்சு முழுமையாக போட்டுறணுங்க. நஞ்சு வந்து போடலைன்னா ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே போடலை அப்படின்னா கால்நடை மருத்துவர் வர சொல்லி செக் பண்ணலாமுங்க. இல்லைன்னா எக்ஸாப்பார் அப்படிங்கிற டானிக்கை 500 ml கிடைக்குங்க. அதை வாய் வழியாக புற போகாமல் கொடுக்கலாமுங்க. இல்லை வெண்டைக்காய் வெட்டி வைக்கிறவங்க இருக்கிறாங்க, மரங்கிழுவும் தலையை உருவி வைக்கிறவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சா நஞ்சு வந்து உள்ளேருந்து சுலபமாக பிரிஞ்சு வந்துடுங்க. மூணாநீத்து கிர் எட்சந்தி கிராஸ் மாடு, கன்று 3 நாள் ஆன காலை கன்று, கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 4 + 4 8 லிட்டர் பால் கறக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல குணத்தில் தெளிவான மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.